Hi everyone, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மணிமேகலை கதை தான் பார்க்க போகிறோம். மணிமேகலை கதையின் தலைவி மணிமேகலை. இவங்க வேறு யாரும் கிடையாது, சிலப்பதிகாரத்தில் கோவலன் மாதவியோட பொண்ணு தான் இந்த மணிமேகலை. கோவலன் இறந்த பிறகு மாதவி தன் நடனம் ஆடுவதை விட்டுவிட்டு துறவற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்போது தன் மகளான மாதவியை துறவியாக்க ரொம்ப ஆசைப்பட்டார். அப்போது மணிமேகலையும் தன் தோழியும் பூப்பறிக்க சென்றார்கள். அங்கே வந்த இளவரசர் உதயகுமாரன் மணிமேகலையின் அழகில் மயங்கி மணிமேகலையை ஒருதலையாக காதலித்தார். இதெல்லாம் தெரிஞ்ச கடல் தேவதை மணிமேகலை கொண்டு ஒரு தீவில் கொண்டு விட்டாங்க. அந்த தீவில் மணிமேகலை துறவற வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த தீவில் அவங்க எல்லாமே கற்றுக்கொண்டாங்க. அப்போ கடல் தேவதை வந்து மணிமேகலைக்கு சில மந்திரங்களும் அட்சய பாத்திரமும் கொடுத்தாங்க. இந்த அட்சய பாத்திரத்தை கொண்டுட்டு மணிமேகலை தன் ஊருக்கு வராங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட காயச்சண்டிகைங்கிற பெண் மணிமேகலை பார்க்குறதுக்காக வராங்க. இவங்க வந்து ஒரு வட மாநில பெண். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு முனிவருக்கு தவத்தை கெடுத்திருப்பார், தெரியாமல் தான் கெடுத்திருப்பாங்க. அப்போ அந்த முனிவர் வந்து இவங்களுக்கு ஒரு சாபம் கொடுப்பாரு. நீ திங்க திங்க உனக்கு பசி ஆறாது அப்படிங்கிற ஒரு சாபம் கொடுத்துருப்பாரு. மணிமேகலைகிட்ட இருக்கிற அட்சய பாத்திரம் திங்க திங்க தீராத பாத்திரம். மணிமேகலை சொல்லுவாங்க, இந்த பாத்திரத்தில் ஒரு பத்தினி பெண் வந்து அரிசி போட்டால் திங்க திங்க தீராத அன்னம் நமக்கு கிடைக்கும். அப்போ பக்கத்தில் இருந்த ஆதிரைங்கிற பெண் அவங்களோட கையால் அந்த பாத்திரத்தில் அரிசியை கொண்டு போட்டாங்க. அப்போது காயச்சண்டிகைக்கு தன் பசியும் தீர்ந்தது, அந்த முனிவர் கொடுத்த சாபமும் தீர்ந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இளவரசர் உதயகுமாரன் மறுபடியும் மணிமேகலையை தொல்லை பண்ணுறாரு. அப்போ தான் மணிமேகலை யோசிக்கிறாங்க, தீவில் கற்றுக்கொண்ட மந்திரங்களை பயன்படுத்தி காயச்சண்டிகையாக உருவம் மாறுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த காயச்சண்டிகையின் கணவர் இந்த இளவரசன் தன் மனைவியை தான் தொல்லை பண்ணுறதாக நினச்சி காயச்சண்டிகையின் கணவர் உதயகுமாரனை கொலை செய்தார். உதயகுமாரரின் தாயார் தன் மகனின் இறப்புக்கு மணிமேகலையே காரணம் என்று அவரை கொடுமை செய்து சிறையில் அடைத்தார். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மாதவி தன் மகளை வருகிறார். தன் மகள் மீது தவறில்லை, உங்கள் மகன் மீது தான் தவறு என்று சொல்லி விடுவித்து கொண்டு செல்கிறார். மணிமேகலை மறுபடியும் தீவுக்கு செல்வதாக முடிவெடுத்தார்.
அப்போது பூங்கார் நகரை ஆழ்ந்து வந்த நெடுங்கிள்ளி அரசர் காதலித்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண் திடீரென்று காணாமல் போக நெடுங்கிள்ளி அரசர் அந்த பெண்ணை தேடிக்கொண்டிருந்தார். அப்போது ஒரு பெரியவர் அந்த பெண் இனி திரும்ப வரமாட்டார் என்று கூற, உன் குழந்தை ஒரு கப்பலில் வரும் என்று தகவலையும் கூறினார். அப்போது அரசருக்கு ஒரு தகவல் வந்தது. உங்கள் குழந்தை கப்பலில் வரும்போது கடலின் தாக்கம் அதிகரித்து குழந்தை இறந்து விட்டதாக கூறினார். அரசர் ரொம்ப கவலைப்பட்டார். அப்போது கடவுளுக்கு செய்ய வேண்டிய பூசைகள் எதுவும் செய்யாவிட்டதால் பூங்கா நகர் அழிந்து விட்டது. இந்த தகவலை கேட்ட மணிமேகலை தன் தாயார், தன் தோழி என்ன ஆனார்கள் என்று கவலைப்பட்டார். அப்போது வந்த கடல் தேவதை, உன் அம்மாவும் தோழியும் நல்லாதான் இருக்கிறார்கள். அவர்கள் வஞ்சி நகரத்தில் இருக்கிறார்கள் என்ற தகவலையும் கூறியது. மணிமேகலை உடனே கிளம்பி சென்றார். அவர்களுடன் சந்தோஷமாக தன் துறவற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த ஊரிலேயே அவர் அந்த அக்ஷய பாத்திரத்தை வைத்து அங்குள்ள மக்களுக்கு சேவை செய்து வந்தார். இதுதான் மணிமேகலையின் ஃபுல் கதை. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இதே போல் இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் மற்றும் ஷாப்பிங் வேலட் வீடியோக்கள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.